நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லுவாம்பே. நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லுவாம்பே. ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லுவாம்பே. ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்பே நன்றி மறந்தாய். ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்பே நன்றி மறந்தாய். வஞ்சமற்ற தொண்டருக்கே வஞ்சனை செய்தாய், வஞ்சமற்ற தொண்டருக்கே வஞ்சனை செய்தாய், அவர் பிஞ்சு மகன் நெஞ்சினுக்கே நஞ்சு கொடுத்தாய். அவர் பிஞ்சு மகன் நெஞ்சினுக்கே நஞ்சு கொடுத்தாய். பெயருக்கு தகுந்தாற்போல் மாறிவிடு, பெயருக்கு தகுந்தாற்போல் மாறிவிடு, எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு. பெயருக்கு தகுந்தாற்போல் மாறிவிடு, எங்கள் பிள்ளையை மறுபடியும் வாழவிடு. நெஞ்சம் மாறிவிடு, பிள்ளையை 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 வாழவிடு.
சங்கமமங்குரு முத்தமிழ் பாடிய சங்கர மீதி நிலானை சங்கப் புலவர்கள் நாவிலடங்கிய செந்தமிழ் மீதி நிலானை. சங்கமமங்குரு முத்தமிழ் பாடிய சங்கரன் மீதி நிலானை சங்கப் புலவர்கள் நாவிலடங்கிய செந்தமிழ் மீதி நிலானை. மங்கள குங்கும மஞ்சள் நிறைந்த சங்கரி மீதி நிலானை மங்கள குங்கும மஞ்சள் நிறைந்த சங்கரி மீதி நிலானை. மாதொரு பாதகம் கூடிய நாக பாம்பே உன் மேலானை. மாதொரு பாதகம் கூடிய நாக பாம்பே உன் மேலானை. தேவன் மீதி நிலானை அவன் திருவடி மீதி நிலானை. தேவன் மீதி நிலானை அவன் திருவடி மீதி நிலானை. திருமுறை மீதி நிலானை திருநாவின் மேலானை. திருமுறை மீதி நிலானை திருநாவின் மேலானை. பன்மேலானை சொன்மேலானை பன்மேலானை சொன்மேலானை என் மேலானை உன்மேலானை.